சோதனைகள். மனிதர்களை சோதிப்பதற்காகத்தான் இந்த பூமியில் நான் அவர்களை படைத்தேன் என அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் மனிதர்கள் அதனை விளங்காது அல்லாஹ்வையே கேள்வி கேட்கின்றனர். என்னை ஏன் அல்லாஹ் இவ்வளவு சோதிக்கிறான்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள்? அல்லாஹ்விற்கு கருணை இல்லையா? என்னை ஏன் அல்லாஹ் வெறுக்கிறான் என அறிவின்றி கூறுகின்றனர். முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்களோ நேசத்திற்குரியவர்களோ எவரேனும் இருக்கின்றனரா? இல்லை. ஆனால் அவர்கள் பட்ட வேதனையில் ஒரு நூல் அளவு கூட நாம் கண்டிருக்க மாட்டோம். அவ்வளவு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களே அல்லாஹ்வின் நேசத்திற்கு உரித்தானவர்கள். மேலும் அல்லாஹ் யாரை நேசிப்பானோ அவர்களையே சோதிப்பான். ஒன்றை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை படைத்தவன் அல்லாஹ். நீங்கள் இப்படிதான் இருக்க வேண்டும் என உன் தாயின் கருவறையில் உருவம் கொடுத்தவன் அல்லாஹ். உன் பெற்றோரை யார் என விதித்தவன் அல்லாஹ். உன் மனைவி, பிள்ளைகள், உன் பொருளாதாரம், நீ எங்கே பிறக்க வேண்டும் என அனைத்தையும் முடிவெடுத்தவன் அல்லாஹ். அவனை கேள்வி கேட்கும் தகுதி நாம் யாவருக்கும் கிடையாது. உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் ஒன்று திரண்டு நின்று வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் அது அல்லாஹ்வின் தகுதியை ஒருபோதும் கூட்டவோ குறைக்கவோ போவதில்லை. அவனுக்கு நாம் தேவையில்லை, நமக்கு தான் அவன் தேவை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.